ஒரு 18 ஆண்டு காலம் மக்கள் தொடர்பு அலுவலராக இருந்த மதியழகங்கிற தம்பி புதுக்கோட்டை, அவனுடைய பணி நிறைவுக்கு ஒரு விழா எடுத்தாங்க. அங்கே நான் பேசினேன். ஏன்னா அந்த தம்பி எனக்கு 1986லேருந்து பழக்கம். அந்த விழாவில் நான் தான் நிறைவுரை ஆற்றினேன். அப்போது அவனுக்கு எல்லோரும் சால்வை இதெல்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் நான் சொன்னேன், நான் ஒன்றுமே கொண்டு வரல தம்பிக்கு, நான் பாரியாக இருந்தால் பல்லக்கு தேர் யானை பரிசளித்திருப்பேன், வல்வில் ஓரியாக இருந்திருந்தால் வானமண்டலத்தில் மின்ன நட்சத்திரங்களை கைது செய்தவன் காலடியில் கொட்டி குவித்திருப்பேன், அதிகமான சக்கரவர்த்தியாக இருந்தால் அரு நெல்லிக்கனியை தந்திருப்பேன், குமணனாக இருந்தால் என்னுடைய தலையை விலக்கி கொடுத்து, என் தலையை கேட்கிறார்கள் ஆனால் விலை தரமாட்டேன் என்கிறார்கள், கொடுத்திருப்பேன். அதில் தமிழ் போல் வாழ்கன்னு வாழ்த்தினேன். அந்த லிட்டரி, அந்த இலக்கிய நயத்தை நான் எங்கேயும் வெளிப்படுத்த தயங்கியதும் இல்லை, வெளிப்படுத்தாமல் என் பேச்சை நான் முடித்ததும் இல்லை.
இருந்ததும் இல்லை.